இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான சிந்தனை, சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. எபேசியர் 4வது அதிகாரத்துல இதை சொல்லி வைத்திருக்கிறார். எபேசியர் எவ்வளவு தலைமுறை தலைமுறைக்கும் உங்களுக்கு கனத்தையும் மகிமையும் கொடுக்கிற நமது ஆண்டவர். இதை இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட மோசே அழகா சொல்லி இருக்கிறார். உங்கள் பிதாக்களை பார்க்கிலும் உங்களை பெருக பண்ணுகிற கர்த்தர். உபாகமம் 30வது அதிகாரம் 5வது வசனத்துல எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க. உங்கள் பிதாக்கள் சுதந்திரித்திருந்த தேசத்தை நீங்கள் சுதந்திரிக்கும் படிக்கு உன் தேவனாய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கில் உன்னை பெருக பண்ணுகிற கர்த்தர். உங்க அப்பா அம்மாவை விட, இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளையே, உங்க அப்பா அம்மாவை விட, உங்க தாத்தா பாட்டியை விட உங்களை பெருக பண்ணி ஆசீர்வதித்து நன்மை செய்கிற கர்த்தர். மாற்றம் இல்லை. நீங்க எந்த தேசத்துல இருந்தாலும் நீங்க கர்த்தருக்கு பிரியமானதை செய்தா நீ கேட்க அதை கட்டாத வீட்டை கொடுப்பார். இதே உபாகமம் 6வது அதிகாரத்துல 7வது அதிகாரத்துல சொல்றார், நன்மை செய்கிற கர்த்தர். அப்ப நன்மை செய்கிறது எப்படி எப்படி பெருக பண்ணுகிறார் பாருங்க. நீங்கள் கட்டாத வசதியான பெரிய பட்டணங்கள்ல உங்களை குடிப்போக பண்ணுகிற கர்த்தர். அங்க கட்டாத வீட்டுல நீங்க இருப்பீங்க. நீங்க நிரப்பாத சகல வஸ்துக்களால் நிரம்பிய வீடு. நம்ம போகும்போது நம்ம தனி ஒரு சூட்கேஸ் எடுத்துட்டு போவோம். ஆனா நீங்க எந்த தேசத்துல பணி செய்ய போனாலும், Chennai பட்டு எங்கனாலும், இனி நீங்க போகிற வீடு சகல உடைமைகளோடு வஸ்துக்களால் நிரப்பப்பட்டதாக, செல்வம் பொழிக்கப்பட்ட வீடாக கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இதை அனுபவிக்கிறதுக்கு ஆபிரகாம தனிமனிதானே அனுப்பினாரே. அவர் ஒருவனாய் அழைத்து அவனுக்கு சந்ததி கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். ஒருவேளை சந்ததி இல்லையே நீங்க நினைக்கிறேன், உங்களுக்கு சந்ததி சந்தானத்தையும் கொடுக்கிற கர்த்தர். அது மட்டும் இல்லை, நன்மை செய்கிற கர்த்தர். அது காரணம் சொல்றேன், நான் உங்க மேல வைத்த அன்பு, உங்களை பரிசுத்த ஜனமாய் தேர்ந்தெடுத்தேன். உங்க மேல வைத்த அன்புனால நான் உனக்கு ஆணையிட்டு சொல்லுகிறேன், உன் பிதாக்கள் தேசத்துல உன்னை பெருக பண்ணுவேன். நீ எந்த பட்டணத்துல இருந்தாலும் உன் கை பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன், சுகத்தை கொடுப்பேன், பலத்தை கொடுப்பேன், தீர்க்காயுசை கொடுப்பேன். நீ போகிற இடத்துல உங்க வழியை வாய்க்க பண்ணுவேன். நீ கட்டாத பெரிய வீட்டுல உன்னை குடியிருக்கும் போது எல்லா சகல உடமையான காரு பங்களா எல்லாம் கொடுப்பார். உன்னை அப்படி மகிழ செய்கிற கர்த்தர். காரணம் சொல்றார், பரிசுத்த ஜனமாய் தெரிந்தெடுத்தார். 2 ராஜாக்கள் 10வது அதிகாரத்துல ஒரு வசனத்துல அழகா பாருங்க, 30வது வசனத்துல, கர்த்தர் யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு நீ செம்மையானதை செய்ததால் என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு செய்ததால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் 4 தலைமுறையாக ராஜாக்களா இருப்பாங்க. இப்போ நீங்க கர்த்தருக்கு பார்வைக்கு செம்மையானதை செய்து ஓய்வு நாளை பரிசுத்தமை ஆசரித்து இதை செய்து வந்தா உங்க பிள்ளைகள் அரசாங்கத்துல பெரிய பெரிய பதவியில இருப்பாங்க. எத்தனை தலைமுறைக்கு தெரியுமா? 4 தலைமுறைக்கு. ஒரு குறைவில்லாத வாழ்வை கர்த்தர் கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, 4 தலைமுறைக்கு இவர்களுக்கு இரக்கம் செய்கிற கர்த்தர் பிதாக்களை பார்க்கில் பெருக பண்ணி இவங்க விரும்புகிற எல்லா வளங்களையும் கொடுத்து சுகத்தோடு பலத்தோடு பாதுகாத்து ஆண்டவரை ஆசீர்வதிங்க. தொழில் சிறப்பா இருக்க கிருபை கொடுங்க. ஆண்டவர் கரங்களை தூக்கிட்டு போங்க, பிரயாணங்களை வாய்க்க பண்ணுங்க. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லும்படி எல்லா நன்மைகளை கட்டளையிடும் நல்ல பிதாவே, ஆமென்.